rohit sharma வச்ச நம்பிக்கையை வந்துட்டு டூபே அதாவது சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டமுன்னு ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. சிக்ஸர் பீறி அடித்து பிரிச்சிருக்காருங்க ஆஸ்திரேலியா டீமை. அண்டு சாம்பா அதாவது ரொம்ப இருக்கார் இல்லையா, இவருங்க ஸ்டோனிஸ் பொண்டாட்டி, அவரோட ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா ஐந்து சிக்ஸர் வீசி விஸ்வரூபமாக விளையாண்டுருக்காருங்க நம்ம டூபே. ஓகே, அதாவது சூப்பர் எயிட் வந்துட்டு ஆன் ஆயிருச்சு என்று சொல்லாங்க. சூப்பர் எயிட்டில் வந்துட்டு இந்தியா ஆடாமல் வந்துட்டு மேட்ச் மோதாமல் செமிஃபைனல் கன்ஃபார்ம்டு நூறு சதவீதம். அதற்குண்டான வீடியோ இதற்கு முன்பு போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு சூப்பர் எயிட் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸில் தாங்க நடக்குது. இந்த நிலையில் அந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற, ஆடுகளம் தன்மையை புரிஞ்சுக்கிற, இதுவரை நம்ம ஆஸ்திரேலியாவோட ஃபைட் பண்ணல, ஒரு வார்ம் அப் மேட்ச் ப்ளே பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். பட் இங்கே உள்ள ஆடுகளம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸும் சரி அமெரிக்காவும் சரி ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறது என்றே சொல்லாங்க. ஐசியூவில் இருக்காங்க பேட்ஸ்மேன்கள், பவுலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்காங்க என்றே சொல்லாங்க. பெரிய மருத்துவமனைக்கெல்லாம் போனால் சோழி முடிஞ்சதுன்னு வைங்களேன், அந்த மாதிரி தான், அதாவது பணம் ஜோலி முடிஞ்சிடும். அதை மென்ஷன் பண்ணாங்க. இங்கே டுவெண்ட்டி ஓவர் பிச்சே கிடையாது, இது கம்ப்ளீட் டெஸ்ட் ஆடுகளம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதான் cricket தெரியாதவங்களை பிச் செட் பண்ண சொன்னால் எந்த லட்சணத்தில் இருக்குமோ அந்த லட்சணத்தில் இருக்குது. ஓகே, வெஸ்ட் இண்டீஸ்லையும் சரி ஒவ்வொரு ஆடுகளத்தையும் ஆடுகளத்திலையும் நூற்றி இருபது நூற்றி முப்பது அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நிலையில் ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா சூப்பர் எயிட் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. அதுதான் செமிஃபைனல் ஃபைனலை தீர்மானிக்கும். இதற்காக பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியா டீம் ஆஸ்திரேலியா டீம் இதுவரை எல்லா டீமையும் சும்மா ஈஸியாக நசுக்கி எடுத்திருக்காங்க, ரிஸ்கே இல்லாமல் வின் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். அப்படி ஒரு டீமோட இந்தியா பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க. ஆஸ்திரேலியாவெல்லாம் பீட் பண்ண முடியுமாயா அப்படின்னு தான் இந்திய ஃபேன்ஸ் மைண்ட் செட் இருந்தது. ஆனால் நடந்ததே வேறங்க. ஒருத்தவர் மேலே நம்பிக்கை வச்சார் பார்த்தீங்களா, நம்பிக்கை வச்சுக்கிட்டே இருந்தார் டூபே மேலே. அந்த டூபே தான் இந்திய டீம் மானத்தை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக காத்துள்ளார் என்றே சொல்லாங்க. ஆஸ்திரேலியா முதல் பேட் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஓவரில் டேவிட் வார்னர், இங்கெல்லாம் ஐபிஎல் அடிக்க மாட்டாரு, அங்கே பொழந்து எடுத்துட்டாருங்க. டேவிட் வார்னர் ஹெட்டு அண்ட் சொல்லவே வேணாம், அங்கே எல்லா பேட்ஸ்மேன்களும் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க என்று சொல்லலாம். டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி பத்து ரன் ஸ்கோர் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய கிரவுண்டில் இரநூத்தி பத்து அடித்தா சைன் பண்ண முடியுமா, சர்வே பண்ண முடியுமா, அவ்வளோதான் துண்டை போட்டு போக வேண்டியதான் அப்படின்னு இந்திய டீம் நினைக்க, ஆனால் நடந்ததே வேறங்க. அதாவது rohit sharma, viratkohli சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்க. இருபது பந்தில் பதினஞ்சு அண்டு முப்பது பந்தில் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டான நேரத்தில் விக்கெட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றே ஒன்று இங்கே பதிவு பண்ணிடுறாங்க, பும்ரா இல்லைன்னா நம்ம டீமே இந்திய டீமே கிடையாது என்று தான் சொல்லணும். அவர் தான் ஃபைஃபர் பண்ணார், அதனால தான் இரநூத்தி பத்தில் கட்டுப்படுத்த முடிஞ்சது, இல்லாட்டினா முந்நூறு தொட்டிருப்பாங்க என்று சொல்லலாம். ஓகே, மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஜர்க்க rohit sharma, viratkohli out ஆக ரிஷப் பண்ட் வந்துட்டு டீசெண்டான கேமியோ ரோல் பண்ணாருங்க. ஒரு பதினஞ்சு பந்தில் வந்துட்டு நாற்பது ரன் வீசினாரு, செம்ம ஃபார்மில் இருக்காரு. பட் அவரும் அவுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. சஞ்சு சாம்சன் அண்ட் டூபே இறங்கினாங்கன்னு வைங்களேன். டூபே பிச்சிட்டாருங்க ஆரம்பத்துலேருந்து. அதாவது டூபே கரெக்டாக யார் ஓவரில் இறங்கினார்னா சாம்பா ஓவரில். எப்படி சிஎஸ்கே டீமில் முதல் பந்தே சிக்ஸர் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணுவார் பார்த்தீங்களா பிரம்மாண்டமாக, அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணார் என்று சொல்லலாம். சாம்பா ஓவரில் பயமின்றி, அதாவது இந்த பையனுக்கு பயம் இல்லடா அந்த மாதிரி பந்தாடினார் என்று சொல்லாங்க. டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சடார் படார் படார் சடார்னு கிழிச்சு எறிஞ்சிட்டாரு சாம்பாவை.
ஆறு பந்தில் வந்துட்டு அஞ்சு சிக்ஸர் வீசினாருங்க. வெறும் ஐந்து பந்திலேயே வந்துட்டு முப்பது ரன் அடிச்சிட்டாரு என்று சொல்லலாம். அதாவது நிப்பாட்டவே இல்லை. ஃபாஸ்ட் பவுலர் போட்டாலும் சரி, பேட் கமின்ஸ் ஓவரில் ரெண்டு சிக்ஸர் வேற மாதிரி இறங்கிட்டாருன்னு வைங்களேன். அவங்க அவருக்கு வந்துட்டு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. நீ சிஎஸ்கே டீமில் எப்படி ப்ளே பண்ணுறியோ அந்த மாதிரி ப்ளே பண்ணுங்கன்னு ப்ளே பண்ணுன்னு ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க. பிரிச்சுட்டாரு. அதாவது பத்தொம்போது ஓவரில் வந்துட்டு மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை இரநூத்தி பத்து ரன் ஸ்கோர் பண்ணாங்க. பட் இவர் ஒத்தாலா வந்துட்டு பீட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பத்தொம்போது ஓவரில் இந்தியா ஜெயிச்சு என்ன சொல்றது, அதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்துட்டு பிரகாசப்படுத்தியிருக்காங்க என்று சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா டீம் தாங்க மிகப்பெரிய ஸ்ட்ராங்கு. அந்த டீமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான டீயை போட்டு ஆத்தி அனுப்பிட்டாங்க என்று சொல்லலாம். ஆத்தி குடிச்சிட்டாருங்க Shivam Dube. அண்டு சஞ்சு சாம்சனும் ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணார். அவருக்கு வந்துட்டு ஒரு வேற லெவல் will support பண்ணாருங்க. இருபது பந்தில் வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு ரன் ஸ்கோர் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசி வரை இவங்க ரெண்டு பேரும் ஸ்டாண்ட் பண்ணியே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக செம்மையா அதிரடியா திரளா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாங்க. ஆஸ்திரேலியா டீம் வந்துட்டு பேதலிச்சு போயிட்டாங்க, என்னடா இரநூத்தி பத்து அடிச்சும் சேஸ் பண்ணிட்டாங்களேன்னு. பட் நமக்கு என்ன ஒரு குட் நியூஸ்னா, Shivam Dube வந்துட்டு பழைய சிஎஸ்கே டூபேவா உருவெடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.